Nee Naan Kaadhal சீரியலில் இனிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம அஞ்சலி வந்து ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்த கிருஷ்ணன், அதாவது முரளி இருக்கிறார் இல்லையா, அஞ்சலியோட வீட்டுக்காரரு, அவர் பார்க்குறதுக்கு வீட்டுக்கே வரமாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இங்கே அணுவும் நம்ம அபியும் வீட்டில் இருக்கிற வரைக்கும் நம்ம முரளியால் எப்படி அங்கே வர முடியும், வந்தால் மாட்டிக்குவார் இல்லையா? ஸோ அதனால் அவாய்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. இங்கே அஞ்சலி வந்து அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியாமல் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இங்கே anu வந்து பார்த்திங்கன்னா ஆகாஷ் மேலே ஃபேன் விழுந்தது இல்லையா, அதையே நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே வர்ற ஆகாஷ் வந்து அணுக்கிட்ட இன்னையிலேருந்து 25 நாள் எனக்கு எதுவுமே ஆகலை அப்படின்னா நீ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எதுவும் ஆகாது, எனக்கு எதுவும் ஆகாதுன்னு நம்பணும் அப்படின்னு சொல்லி சேலஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இங்கே நம்ம raghav abi இவங்க ரெண்டு பேர்த்தையும் காமிக்கிறாங்க. ஸோ அப்போ பெட்டு சின்ன பெட்டில் வந்து படுத்துருக்குறாங்க. அப்போ நம்ம ராகவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபேனு ஆகாஷ் மேலே விழுந்தது ஞாபகத்துக்கு வருது இல்லையா, அதை நினச்சி பயந்து போய் உருண்டு போய் கீழே விழுந்துடுறாரு. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம abi வந்து ராகவை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி வேணும்னே ஃபேனை ஆஃப் பண்ணி விட்டுட்டு நம்ம ஆகாஷை நம்ம ராகவை வந்து பழி வாங்குறாங்க. ஏன்னா அவங்க வீட்டில் படுக்கும் பொழுது வேணும்னே நம்ம raghav வந்து ஏசியை ஃபுல்லாக வச்சு விட்டு நம்ம அபியை வந்து குளிரில் நடுங்க வச்சாங்க இல்லையா, அதுக்கு பழிக்கு பழி வாங்குறேன் அப்படிங்கிற பேரில் ஃபேனை ஆஃப் பண்ணி விட்டுட்டு நம்ம ராகவுக்கு வேர்க்க வைக்கிறாங்களாம். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் யோசித்து பார்க்குறாங்க, லிஃப்டில் காற்று இல்லாமல் நம்ம raghav வந்து மயங்கி விழுந்தார் இல்லையா, ஸோ அதை நினச்சி திருப்பியும் போய் ஃபேனை போட்டு விட்டுறாங்க. மறுநாள் காலையில் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நம்ம anu abi இவங்களோட அப்பா சிவராமனை ஆஸ்பத்திரி அழைச்சிக்கிட்டு போகிறாங்க ஆப்ரேஷனுக்காக. ஸோ ஆப்ரேஷனில் போயிட்டு பெட்லேயும் அட்மிட் ஆகிடுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.